நிறைய பேருக்கு கேள்வி, ஏற்கனவே நான் திலஹோமம் பண்ணிட்டேன், நான் திரும்பி திலஹோமம் பண்ணலாமா? ஏன்னு சொன்னால் முன்னாடி திலஹோமம் பண்ணேன், 10 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணேன், 20 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணேன், 5 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணேன், 2 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணேன், ஆனால் இன்னும் எனக்கு பிரச்சனை தீரலை, அதனால் மறுபடியும் நான் திலஹோமம் பண்ணலாமான்னு சில பேர் கேட்குறான். முதல்ல புரிஞ்சுக்கோங்க, திலஹோமம் யார் பண்ண வேண்டும்னு நிறைய ஒரு வீடியோக்கள்லாம் அதுவே பதிவிட்டிருக்கேன். எல்லாத்தையும் முழுசாக பார்க்கணும், பார்த்தா தெரியும். மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன். அதாவது அகால துர்மரணம் அடைந்தவர்களுக்கும் ஆத்மாக்களுக்கு பிராயச்சித்தமாக அந்த ஆத்மாக்கள் சாந்தி அடைவதற்கு செய்வதற்கு திலஹோமங்கள் நம்பர் 1. நம்பர் 2, நாம் நம்முடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய பிதுர்கர்மாக்களை, திதி திவசங்களை, பிரேத சம்ஸ்காரங்களை, சடங்குகளை முறையாக செய்யாவிட்டாலும், சில பேர் செஞ்சிருப்பானா முறையாக செஞ்சிருக்க மாட்டான், ஆனால் கடனுக்குன்னு செஞ்சிருப்பா. அப்போ பிதிர்கடனே கடனுக்குன்னு செய்யிருப்பா. அப்போ ஏதோ செய்யணுமேன்னு செஞ்சுட்டு போயிடுவா. அப்போ அந்த முறையாக செய்யாதவர்களும், பிரேத சம்ஸ்காரங்களை ஒழுங்காக செய்யாதவர்களும், அந்த பிதுர்காரியங்களை திதி திவசங்களை ஒழுங்காக செய்யாதவர்களுக்கும் திலஹோமம் செய்ய வேண்டும். இப்போ வந்து ஒருத்தர் வந்து போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் திலஹோமம் பண்ணிட்டேன் நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் 2 வருஷம் அவள் திதி திவசங்களே பண்ணலைன்னு சொன்னால் மறுபடியும் அவள் திலஹோமம் பண்ணணும். இதில் என்ன வித்தியாசம் என்ன சொன்னால், இந்த ஏற்கனவே இந்த அகால துர்மரணம் அடைந்த ஆத்மாவுகளுக்கு பண்ணக்கூடிய இதுக்கும் திலஹோமம் தான். அப்போ ஏற்கனவே ஒரு அகாலம் துர்மரணம் அடைஞ்ச ஆத்மாவுகளுக்கு அந்த பிரதிமை வச்சு திலகோமம் பண்ணி அவளுக்கு மோட்சத்தை கொடுத்துட்டோம். திரும்பி அதற்கு பிறகு யாராவது அகால துர்மரணம் அடைஞ்சிருந்தால் அடுத்தாப்புல திலஹோமம் பண்ணணும், கண்டிப்பாக பண்ணணும். பண்ணும் பொழுது ஏற்கனவே பண்ணவாள் அகால துர்மரணம் அடைஞ்சவாளுக்கு பண்ணாமல் அதற்கு பிறகு அகால துர்மரணம் அடைஞ்சிருந்தால் அவளுக்கு திலகோமம் பண்ணணும். அது ஒரு காரணம். இன்னொரு காரணம், ஏற்கனவே திலகோமம் பண்ணி அதற்கு பிறகு முன்னோருக்குரிய திதி திவசங்களை ஒழுங்காக செய்யாவிட்டாலும் அதுக்கு பிராயச்சித்தமாகவும் திலகோமம் பண்ணணும். அதனால் திலகோமம் என்பது அவரவர்கள் அடியேன்னு சொன்ன முறைப்படியிலே திதி திவசங்களை செய்யாதவர்களுக்கு மறுபடியும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதேபோல் அகால துர்மரணம் அடைந்த ஆத்மாக்கள் மீண்டும் அவர்களுக்கு திலகோமம் செய்துவிட்டு மீண்டும் அதன் பிறகு அகால துர்மரணம் அடைந்து விட்டால், யாராவது அடைந்திருந்தால் அவர்களுக்கும் திலகோமம் செய்ய வேண்டும்.